தேவனுடைய விசுவாசத்தை குறித்த பல்வேறு பண்புகளை நாம் பார்த்து வந்தோம். கடந்த சில வாரங்களாக அதை படித்து வருகிறோம். கடைசியாக ரெண்டு வாரமாக ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை அதில் பார்த்து வருகிறோம். அது என்னென்றால், நம்முடைய வார்த்தைகளால் நாம் இந்த விசுவாசத்தை கட்டவிழ்க்கிறோம். இந்த விசுவாசம் போய் வேலை செய்து மலையை நகர்த்தி அகன்று போக செய்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போக செய்வது வந்து என்னது? நம்முடைய வார்த்தைகள். நம்முடைய வார்த்தை இல்லாமல் அங்கே ஒன்றும் நடக்காது. நம்முடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம் என்கிறதை போதித்து வருகிறேன். அப்போ நம்முடைய வார்த்தையின் முக்கியத்துவத்தை காண்பிக்கிறதுக்கு பல்வேறு வசனங்களை காமிச்சேன் நீதிமொழிகளிலிருந்து. இன்னும் கொஞ்சம் வசனங்களுக்கு போவோம், ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். என் வார்த்தை ரொம்ப முக்கியம், கடவுளுடைய வார்த்தை முக்கியன்றது எல்லாருக்கும் விளங்கிடுச்சு, கிறிஸ்தவர்களுக்கு எல்லாருக்கும். அதை ஒரு பெரிய பிரசங்கம் பண்ண வேண்டியதில்லை இன்னைக்கு. நம்முடைய வார்த்தை ரொம்ப முக்கியன்றது அங்கே விளங்கலை, அதனால தான் பிரச்சனை. கடவுளுடைய வார்த்தை ஆட்டோமேட்டிக்காக நிறைவேறுவது கிடையாது. அதை ஒரு மனுஷன் எடுத்து விசுவாசித்து அவன் சொன்னாதான் அது நிறைவேறும். அவன் சொன்னபடி தான் ஆகும். கடவுள் சொன்னதுனால அப்படி ஆயிடாது. கடவுள் என்ன சொல்ற, சொல்லியிருக்க நீ எடுத்துருந்தா எடுத்துக்க, சொல்லியிருக்க நீ விசுவாசிக்கிறியா, சொல்லியிருக்கிற நீ அதை நம்புறியா, நீ உன் வாயில சொல்றியா. அதனால இந்த வாயின் அறிக்கை ரொம்ப முக்கியம். அவர் சொன்னதுனால ஆட்டோமேட்டிக்காக நடந்துராது. அவர் சொன்னதை யார் எடுத்துக்கொள்கிறார்களோ, அதை இருதயத்தில் வைக்கிறார்களோ, அதை வாயில வைத்து பேசுகிறார்களோ, அங்கே தான் நடக்குது. அங்கே தான் அது கட்டவிழ்க்கப்படுகிறது அந்த விசுவாசம். சரி, பன்னெண்டாம் அதிகாரம் நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை பார்ப்போம். பல்வேறு வசனங்களை காமிச்சேன், இன்னும் கொஞ்சம் வசனம் பார்ப்போம். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும். அதாவது இருதயத்தில் கவலை இருக்கும்போது இந்த கவலை வந்து மனுஷனுடைய இருதயத்தை என்ன பண்ணுதான், ஒடுக்குதான், கஷ்டப்படுத்துது, நொறுக்குது, உடைக்குது. நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். அதாவது கனமான இருதயங்கள், பாரப்பட்டு போயிருக்கிற இருதயங்கள், நல்ல வார்த்தையினால அதை அந்த இருதயத்தை நாம் உற்சாகப்படுத்தலாம் என்று வேதவசனம் சொல்லுது. நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். லிவிங் பைபிள் என்கிற ஒரு மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுது, A word of encouragement does wonders. உற்சாகப்படுத்துகிற வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரு உற்சாகப்படுத்துகிற வார்த்தை அதிசயங்களை நடப்பிக்கிறது. பிரசங்கியாரா இருக்கிற நான் எனக்கு இது எவ்வளோ உதவியாக இருக்குதுன்றதை நான் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இது உதவியாக இருக்குது. ரொம்ப அவ்வளோ அபார உதவி இது, இந்த கான்செப்ட். நான் எதுக்கு இந்த காலையில் பிரசங்கம் பண்ண வந்திருக்கேன், எதுக்கு இந்த பிரசங்கம் பண்ணுவதை குறித்து அவ்வளோ பெரிய உற்சாகம் எனக்குள்ளே இருக்குதுன்னு சொன்னால், ஒரு வார்த்தை, ஒரு நல்ல வார்த்தை, நல் வார்த்தை. நல் வார்த்தைன்றது அவ்வளோ ப்ரெஷஸ் பாருங்க. ஒரு நல்ல வார்த்தையை நான் பேசினா அந்த பாரப்பட்டிருக்கிற இருதயத்தை, கவலையில் மூழ்கி இருக்கிற இருதயத்தை, கண்ணீரோடு இருக்கிற இருதயத்தை மகிழ்ச்சியாக்கக்கூடிய தன்மை அந்த வார்த்தையில் இருக்கிறது. ஒரு ஒரு பிரசங்கியார் இதை உணர்ந்தா எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்றீங்க வார்த்தைங்களை எவ்வளோ யோசிப்பாங்க பேசுறதுக்கு முன்னால். சில நேரத்தில் அது யோசிக்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன்.
யோசிக்காம எதையோ ஒன்று திறந்துட்டு என்ன சொல்லிடுறாங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இந்த காலை வேளையில கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்துக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஃபில்லப் பண்ண வேண்டியது. ஏன்னா ஒன்றும் யோசித்துட்டு வரல, என்ன சொல்ல அந்த வார்த்தையினுடைய, நம்முடைய வார்த்தையினுடைய இது புரியல பாருங்க, நம்முடைய வார்த்தையினுடைய மேன்மை புரியல. ஒரு ஒரு வார்த்தையும் எவ்வளோ அற்புதமான வார்த்தைகள். லிவிங் பைபிளில் சொல்லியிருக்கிற மாதிரி word of encouragement does wonders, அதிசயங்களை செய்யும். ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை என் வாயிலிருந்து வந்ததுன்னா அது அதிசயங்களை செய்யும். கண்ணீரை துடைக்க செய்யும் ஒரு மனுஷனை. உள்ளத்தில் இருக்கிற பாரத்தை அது போக்கிவிடும். கனமான இருதயத்தை லகுவான இருதயமாக அது மாற்றும். பயத்தை அது நீக்கிவிடும். விடுதலை அது தரும் என்ற ஒரு பிரசங்கியார் அறிந்து கொண்டால் அப்புறம் அவர் வார்த்தையை வீணடிக்கவே மாட்டார். வார்த்தையை ரொம்ப செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஏன்னு சொன்னால் இது ரொம்ப முக்கியம், நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். ஏன்னா ஒரு வார்த்தையில் ஒரு மனுஷனுக்கு அவ்வளோ பெரிய விடுதலை இருக்குது. அதனால தான் பிரசங்கியாராக இருக்கிறது வந்து அவ்வளோ பெரிய ஒரு வேலை, ஒரு அற்புதமான ஒரு வேலை. ஏனென்று சொன்னால் ஒரு வார்த்தையில் எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். இவ்வளோ பேர் எதுக்கு இங்கே வந்திருக்கிறீங்க? நிறைய பேர் ஆச்சரியப்படுறாங்க. வெளியில் இருக்கவங்கெல்லாம் பேசிக்கிறாங்களாம் பாருங்கள், எதுக்கு இவ்வளோ பேர் உள்ளே போகிறாங்க, இவ்வளோ கூட்டம் வெளியே வருது, எந்நேரம் பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் கூட்டமாக உள்ளே போகுது, கூட்டம் கூட்டமாக வெளியே வருது, என்ன நடக்குது, எதுக்கு இவ்வளோ பேர் போகிறாங்க? ஆளுகள்லாம் டீசெண்டாக இருக்கிறாங்க, படித்தவங்க மாதிரி இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, விறுவிறுவிறுன்னு உள்ளே போகிறாங்க, ரொம்ப சீரியஸாக விறுவிறுன்னு வெளியே வர்றாங்க. என்ன நடக்குதுங்க? என்னத்துக்காக போகிறாங்க? இவ்வளோ பேர் எதுக்காக போகணும்? இங்கே ஏதாவது மா மாய மந்திரம் பண்ணுறோமா? ஏதாவது மேஜிக் பண்ணிகிட்டு இருக்கோமா? ஏதாவது சர்க்கஸ் மாதிரி ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கோமா? ஒன்றுமே கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு பாட்டு பாடுறோம், கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுறோம், பிறகு பிரசங்கம் பண்ணுறோம், அவ்வளோதான். இதுக்கா அப்படி ஓடி வந்தீங்கன்றாங்க. ஏன்னா அவர்களுக்கு என்ன புரியலன்னா, எதுக்கு ஜனங்க வர்றாங்க, எதுக்கு இவ்வளோ பேர் வந்துருக்கிறீங்க, கொஞ்சம் கூட இடம் இல்லாமல் நிரம்புற அளவுக்கு ஏன் ஜனங்கள் வருகிறது? மறுபடியும் மறுபடியும் நாலு தடவை நிரப்புறாங்க இந்த இடத்த. ஏன் நிரப்புறாங்கன்னு சொன்னால் வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை அதிசயங்களை செய்கிறது. நம்பிக்கை இல்லாத மக்களுக்கு அது நம்பிக்கையை கொடுக்கிறது, சுகத்தை கொடுக்கிறது, அற்புதங்களை நடப்பிக்கிறது, தூக்கி விடுகிறது மனுஷனை. தாழ்த்தப்பட்டவர்கள், தள்ளப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்ட இருதயத்தை உடையவர்கள், கண்ணீரோடு வந்திருக்கிறவர்களுக்கு இது பெரிய ஒரு ஔஷதமாய் விளங்குகிறது. இந்த ஒரு வார்த்தை அவ்வளவு பெரிய வேலையை செய்யறதுனால தான் ஜனங்க அப்படி கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். அந்த வார்த்தை, நான் தான் ஊழியக்காரர்கள் கூட அதான் சொல்றது, நம்முடைய வார்த்தையின் மேன்மை நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா அதை விட ஒரு பெரிய ஒரு காரியம் நமக்கு நடக்க முடியாது. அதுக்கப்புறம் நம்மளுடைய பிரசங்கத்தை நம்ம அவ்வளவு ஒரு முக்கியமான காரியமாக எண்ணுவோம். ஏன்னா எழுந்திரிச்சு நின்று எதையோ ஒன்று சொல்லிட்டு இருக்கிறது இல்லை, ஏதோ ஒரு கதை சொல்றது இல்லை, நேரத்தை போக்குறது இல்லை. நாம் எந்திரிச்சு நின்னோம்னா திட்டமிட்டு பொறுக்கி எடுத்து தேடி கொண்டாந்து அதை அப்படியே கவனமாய் அதை பேசுகிறோம். ஏன்னு சொன்னால் அந்த வார்த்தைகள் அவ்வளவு பெரிய அதிசயங்களை நடப்பிக்கிறது. ஒரு வார்த்தை, ஒரு உற்சாகப்படுத்துகிற வார்த்தை அதிசயங்களை நடப்பிக்கிறது என்று சொல்ல சொல்லி இருக்கிறது இல்லையா?
அந்த வார்த்தை பண்ற அதிசயம் தான் இங்க நடந்து கொண்டிருக்கிறது. வார்த்தை எத்தனை பேருக்குள்ள அதிசயங்களை நடப்பித்திருக்கிறது, எப்பேற்பட்ட மாற்றங்களை உண்டு பண்ணிருக்கு. இங்க பாருங்க, நூற்றுக்கணக்கான சாட்சிகள். ஜனங்கள் வந்து என்கிட்ட சொல்றாங்க, எனக்கு இப்படி ஆச்சுங்க அப்படி ஆச்சுங்க. சாட்சி கொடுக்கறதுக்கு இங்க நேரம் கிடையாது. ஏன்னா இன்னும் பேர் நிறைய பேர் கஷ்டத்துல வர்றாங்க, இன்னும் நிறைய பேர் பிரச்சனைகளோட வர்றாங்க, கேள்விகளோட வர்றாங்க, பாரத்தோட வர்றாங்க. அவங்களுக்கு அந்த வார்த்தையை கொடுக்கறது அவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு வேலையாக இருக்கு. அந்த ஒரு வார்த்தை இன்னைக்கு காலையில வந்திருக்கு, ஒரு வார்த்தை போதும். ஒரு வார்த்தை அதிசயங்களை செய்யக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது இல்லையா? அப்போ உங்க வார்த்தை எவ்வளோ பெரிய மேன்மை உள்ளதுன்னு பாருங்க. உங்க வீடுகளில் எவ்வளோ பெரிய மேன்மை. இப்போ நான் பிரசங்கியாரா இருந்தால் அந்த ஆங்கிளில் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு சாதாரண மனுஷன் எடுத்துக்குவோம், அந்த குடும்பத்துக்கு அவன் தகப்பனா இருக்கிறான், கணவனா இருக்கிறான், தலைவனா இருக்கிறான். ஒரு தாய் எடுத்துங்க, அந்த குடும்பத்தில் மனைவியாகவும் தாயாகவும் வழி நடத்துகிற ஒரு பெண்ணாகவும் அந்த பெண் இருக்கிறார். அப்போ எவ்வளோ முக்கியம் அந்த பெண்ணுடைய வார்த்தை, அந்த ஆணுடைய வார்த்தை, அந்த வீட்டில் அந்த வீட்டை நடத்துகிறவருடைய வார்த்தை எவ்வளவு முக்கியம் என்று எண்ணி பாருங்கள். அதனால தான் பாருங்க, வீட்டில் கூட சபையில் வந்தால் நல்லா கரெக்டாக நல்ல வார்த்தையை பேசுறது மட்டும் இல்லை, வீட்லேயும் நல்ல வார்த்தையை பேசணும். ஏன்னா வார்த்தையினாலே தான் கடவுள் எல்லாத்தையும் உண்டாக்குனார். ஆதியாகமம் ஒன்று சொல்லுகிறது, சொல்லி சொல்லி தான் உண்டாக்குனார். வெளிச்சம் உண்டாக்கடுவது, ஆகாயவரை உண்டாக்கடுவது, ஆகாயத்து பறவைகள் உண்டாக்கடுவது, மீன்கள் உண்டாக்கடுவது, மிருக மிருக ஜீவன்கள் உண்டாக்கடுவது, தாவர வர்க்கங்கள் உண்டாக்கடுவது, உண்டாக கடவுது, உண்டாக கடவுது, உண்டாக கடவுதுன்னு சொல்லி தான் வேண்டிய எல்லாவற்றையும் உண்டாக்கினார். இன்னைக்கு நாம் பார்க்கிற எல்லாம் வார்த்தையினால் உண்டானது. அது மட்டும் இல்லாமல் எபிரேயர் ஒன்று மூன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த வார்த்தையினால தான் எல்லாத்தையும் தாங்குகிறாராம். இந்த வார்த்தையின் வல்லமை தான் எல்லாத்தையும் தாங்கி கொண்டிருக்கிறது. உண்டாக்குனது மட்டுமல்ல, உண்டாக்குனது இன்னைக்கு வரைக்கும் வேலை செய்து ஒழுங்கா இருக்குது. சூரியன் சந்திரன் நட்சத்திரம்லாம் கரெக்டாக வந்துடுது. காலையில் எது வரணுமோ அது வருது, ராத்திரி எது வரணுமோ அது கரெக்டாக எல்லாம் வேலை செய்யுது. அது அது கரெக்டா. ஏன் அந்த வார்த்தை எல்லாவற்றையும் தாங்குகிறது, உண்டாக்கி தாங்கி கொண்டிருக்கிறது. அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க குடும்பத்தை நீங்க உண்டாக்கி அதை தாங்குகிறது வார்த்தை தான். வார்த்தையினால குடும்பத்தை உண்டாக்குகிறீங்க, வார்த்தையினால தான் அதை தாங்குகிறீர்கள். எவ்வளவு முக்கியமான ஒரு காரியம் பாருங்க. அப்ப நம்ம வீட்டுல வந்து கண்ட கண்டதை பேசுறது கிடையாது, வாயில வந்ததெல்லாம் பேசுறது கிடையாது. சிலர் எல்லாம் பேசிவிடுறது, பேசிவிட்டு கடைசியில் ஆமாங்க நான் ஆயிரம் சொல்லுவேன், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கலாமா, என்ன என் நியாயம் அதுன்னு. ஒரு ஆயிரம் சொல்லுவாராம், ஏன்னா அப்படியே வாயில வந்துருமா அவருக்கு, அவ்வளோ உத்தமமானவர், எதையும் உள்ள வச்சுக்க மாட்டாராம், பட பட படபடன்னு சொல்லிடுவாராம். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கலாமா? கண்டிப்பாக. அதான் பார்த்த சங்கீதத்திலேருந்து காமிச்ச அறுபத்தி நாலுலேருந்து வார்த்தைகள் வந்து அம்பை போல இருக்கிறதாம். அம்பு அந்த நானில் வச்சு எய்யும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நான்லேருந்து கையை எடுத்துட்டு அம்பு புறப்பட்டுருச்சு. புறப்பட்ட அம்பு ஐயோ வந்துரு வந்துரு வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்ல முடியாது. புறப்பட்ட பிறகு போச்சு, அவ்வளோதான், அடிச்சிரும் போயாங்க. அதனால தான் இது புறப்படணுமா, இதை சொல்லணுமா, இதை பேசணுமா, இதை சொல்லி தான் ஆகணுமான்னு யோசிச்சு பிறகுதான் சொல்லணுமோ ஒழிய, அதான் வார்த்தை அம்பு போல இருக்குன்னு சொல்லுது. எஞ்சிட்டா அப்புறம் திருப்பி பெற முடியாது.
எய்த பிறகு நம்ம பார்த்து ஐயோ அவர் அடிச்சிடாது, கொஞ்சம் எப்படி போ, லெஃப்டில் ரைட்டில் போன்னு சொல்ல முடியாது. எதை எய்ம் பண்ணி அடிச்சிங்களோ அங்கே போய் அடிச்சே போட்டுரும், அது அவ்வளோதான். இல்லை பிரதர், நான் சொன்னதெல்லாம் அவங்க ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறாங்க பிரதர், அது கோபத்தில் நான் சொன்னது. அதான் வார்த்தையை விட்டிங்கள, விட்டோன்னா அது போய் இருதயத்தை தச்சி உள்ள தொலையை போட்டு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போய் கட்டு போட்டு எல்லாம் வந்து அந்த கட்டெல்லாம் போய் காயமெல்லாம் ஆறுன பிறகு கூட வடு அங்கே இருக்குது அப்படியே. அதனால தான் பத்து வருஷம் கூட பொறுத்த பிறகு சொல்கிறாங்க, பாரு நீ பண்ணது தான் இது, நீ அப்படி சொன்னியே, நீ இப்படி சொன்னியே, அன்னைக்கு இப்படி சொன்ன ஞாபகம் இருக்குதா? ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி என்ன சொன்ன ஞாபகம் இருக்குதா? ஒன்பது மணிக்கு உங்க அப்பா வீட்டில் வச்சு என்ன சொன்னேன்? ஏன்னா அந்த வடு அப்படியே இருக்குது. அம்பை எஞ்சாச்சு பாருங்க, அந்த அம்புனால வந்த வினையை பாருங்க. அதை எய்யாம இருந்திருக்கலாம், அதான் எஞ்சிட்டா போச்சு. வார்த்தைகள் அம்பை போல இருக்கிறது. அப்ப நம்முடைய வார்த்தைகள் எவ்வளவு முக்கியமா இருக்கு பாருங்க. நம்முடைய குடும்பத்துல ரொம்ப முக்கியமா இருக்குது. நம்முடைய பிள்ளைகளை குறித்து என்ன வார்த்தைகளை பேசுகிறோம், நம்முடைய ஸ்பௌஸ், நம்முடைய மனைவி புருஷன் பற்றி என்ன பேசுகிறோம், என்ன பேசுறோன்றது ரொம்ப முக்கியம். சிலர் அவங்க புருஷனை ஃபேமஸ் ஆக்கி வச்சிருக்கிறாங்க, ரொம்ப மோசம்னு பக்கத்தில் எல்லாத்தையும் போய் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு ஹஸ்பண்ட் அப்படியே சொல்றாரு என்கிட்ட, என் மனைவியால் என் பேரே ஊரெல்லாம் நாரி இருக்குதுங்க, எல்லா கிறிஸ்தவ ஜப கூட்டத்திலையும் என்னை பற்றி தான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என் மனைவி எல்லா ஜப கூட்டத்துக்கு போய் எல்லா உபவாச கூட்டத்துக்கு போய் என் பேரை சொல்லியிருக்கு, நான் கோயிலுக்கு போகலான்னா கூட தலை காட்ட முடியல இன்னைக்கு, எல்லாம் என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்கன்றாரு. ஹலோ, தெரிஞ்ச மாதிரி சிரிக்கிறீங்க எல்லாம். அது அப்படிதான் அது. ஏன்னு சொன்னா வார்த்தை ரொம்ப முக்கியம் பாருங்க. எவ்வளவு போய் ஊரெல்லாம் சொல்லி வந்து அவர் சரியாகலையே இன்னும். ஏன்னா அதனாலேயே சரியாகலை, அதனாலேயே அவர் கோயிலுக்கே போக முடியல, வசனமே கேட்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா போய் எல்லா இடத்துலையும் ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க, ரொம்ப மோசங்க அவர், ஜெபம் பண்ணுங்க இப்படியே சொல்லிட்டு வந்தாச்சு. நான் சொல்கிறேன், எப்படி அந்த மோசமான ஆள் நல்ல ஆளாக மாற்றுறதுன்றதை கற்றுங்க. நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், கூறுங்கள். மோசமான பிள்ளையை நல்ல பிள்ளையை ஆக்குறது எப்படி? சில சொல்கிறாங்க, மண்டையை போட்டு உடச்சிக்கிறாங்க, எப்படி இந்த பிள்ளையை வளர்க்குறதுன்னு தெரியல, என்ன பண்ணாலும் ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறான். நல்ல வார்த்தைகளை பேசுங்க. நீங்கள் இப்போ பேசுகிற வார்த்தையினால தான் அப்படி இருக்கிறான், என்ன பண்ணாலும் கேட்க மாட்டேங்கிறான்னு தானே சொல்கிறீங்க. சொன்னால் கேட்பான் அப்படின்னு சொல்லுங்களேன். என் பிள்ளை சொன்னால் கேட்பான், சொல்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படிவான். ஏன்னா அப்படிதான், ஏன்னா எங்கள் வீட்டில் இயேசுதான் ஆண்டவராக இருக்கிறாரு, இங்கே எல்லாம் நல்ல முறையில் நடைபெறும், பிள்ளைகள் கீழ்ப்படியும், சொன்னதை செய்யும், ஒழுங்காக படிக்கும், எங்கள் வீடு அப்படிதான் அப்படின்னு பேசுங்களேன். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அவன்கிட்ட ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. போங்க அப்ப நீங்களே சொல்லிட்டீங்களே.
அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்புறம் போய் ஒரு ஒரு உபவாச கூட்டமாக தலையை கட்டு வந்துடுது. கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க பிரதர். எல்லா மீட்டிங் போய் ஒரு தலையை காட்டி ஜெபம் பண்ணி எல்லா போய் அழுது எல்லாம் பண்ணுறது. ஆனால் பைபிளில் என்ன சொல்லியிருக்கோ அதை மட்டும் செய்யறது இல்லை. ஒரு வார்த்தை அதிசயங்களை செய்யும். ஒரு வார்த்தை அதிசயங்களை செய்யும். டெய்லி பொறுக்கி எடுத்து கடவுளுடைய வார்த்தையிலிருந்து அந்த வார்த்தைகளை பேசினால் உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் அது அதிசயங்களை செய்யும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் அதிசயம் செய்யும். உங்களுடைய கையின் பிரயாசங்கள் அது அதிசயங்களை செய்யும். உங்கள் தொழிலில் அது அதிசயங்களை செய்யும். தொழிலில் பிரச்சனையா, செய்கிற வியாபாரத்தில் பிரச்சனையா, எல்லாரையும் குற்றம் சாட்டுறோம் பாருங்க. அரசாங்கம் சரியா செய்யலைங்க, இது சரியா செய்யல, விலைவாசி போச்சுங்க, இந்த ஆள் இப்படி பண்ணிட்டாங்க, அவன் ஏமாத்திட்டாங்க, இவங்கெல்லாம் சரியில்லைங்க, எப்படி தான் வியாபாரம் பண்றது, இதை தான் பேசுறீங்க. எதை பேசணும்? நான் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டிருக்கிறார். பொருளை வாங்கிட்டு கொடுக்காத ஆசாமி கூட என்கிட்ட கொடுப்பான், என்கிட்ட மட்டும் கரெக்டா கொடுப்பான். அது அப்படிதான். ஏன்னா கர்த்தர் என்னுடைய சகாயர், அவர் எனக்கு ஒத்தாசை பண்றார், எனக்கு அனுகூலம் பண்ணுகிறார். கர்த்தர் என் கூட இருக்கிறார், எல்லா தீங்குக்கு என்னை விலக்கி காமிக்கிறார். நான் ஏமாற மாட்டேன். என்னிடத்துல இருந்து யாரும் கொள்ளை அடிச்சுட்டு போக முடியாது. ஏனென்றால் கர்த்தருடைய கையில நான் இருக்கிறேன். அதை பேசுங்களேன். என்ன விசுவாசிக்கிறீர்களோ அதை பேசுங்கள். திருப்பவும் பதிமூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான், துரோகிகளின் ஆத்துமாவோ கொடுமையை புசிக்கும். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கம் அடைவான். வாயை காக்கிறவன் ஜீவனை பிராணனை காக்கிறானா, உயிரையே காத்துக்கிறானா. எத்தனை பேர் உயிரை காத்துக்கணும்னு விரும்புறீங்க? யாராவது உயிரை காக்க வேணான்றீங்களா? உயிரை காத்துக்கணும்னு எல்லாருக்கும் ஆசையா இருக்குது. இதுக்கு பெரிய கேட்டு போட்டு, பெரிய இரும்பு கேட்டு போட்டு, திண்டுக்கல் பூட்டு போட்டால் போதாது. இதுக்கு வாய்க்கு ஏதாவது பண்ணணும் முதல்ல. எந்த பூட்டு போட்டாலும் கொல்றவன் உள்ளே வந்துடுறான். ஏன்னு சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. இந்த வாய் சரியாக வேலை செய்யாத வரைக்கும் ஆபத்து இருக்கிறது. பிராணனை காக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வாயை சரிப்படுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுது. இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் ஆங்கிலத்தில் எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. He who guards his lips guards his life. தன்னுடைய வாயை காக்கிற, நாவை காக்கிறவன் தன்னுடைய ஜீவனை காத்துக் கொள்கிறான். But he who speaks rashly will come to ruin. கடினமான வார்த்தைகளை பேசுகிறவன் அழிவை அடைவான், அழிந்து போவான். வார்த்தையினாலே அழிஞ்சு போயிடுறான். லிவிங் பைபிள் இன்னும் அருமையா சொல்லியிருக்குது இங்கிலீஷ்ல, a quick retort can ruin everything. தமிழ்ல மொழிபெயர்க்கிறேன், துரிதமாய் பதிலுக்கு பதில் பேசுவது எல்லாவற்றையும் கெடுத்துவிடும்.
ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அந்த சூழ்நிலையில் நீங்கள் எப்படி வெற்றி பெற போறீங்களா தோல்வி பெற போறீங்களாங்கிறது வேற எங்கேயும் இல்லை. அவங்கள நம்பி இவங்கள நம்பி இவர் என்ன செய்ய போறாருன்றதெல்லாம் இருக்குது, அவர் என்ன செய்வாருங்கிறதெல்லாம் இருக்குது. அப்படி கிடையாது. எல்லா சூழ்நிலையிலும் வெற்றியா தோல்வியாங்கிறதை நிர்ணயிக்கிறது உங்களுடைய நாவாக இருக்கிறது. அதனால தான் வந்ததெல்லாம் பேசக்கூடாது, நினைச்சதெல்லாம் பேசக்கூடாது. இயேசு பாருங்க, இயேசு வண்டியில் ஒரு விபச்சாரத்தில் அகப்பட்ட ஒரு ஸ்திரீயை கொண்டு வர்றாங்க. ஏன்னா இவர் உபதேசங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு சந்தேகம், இவர் உண்மையாகவே மோசே நியாயப்பிரமாணத்தை பின்பற்றாரா, வேத வசனத்தின்படி செய்கிறாரா இல்லைங்கிறது அவங்களுடைய எண்ணம். நான் வேணா காமிச்சிட்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் பேர் போய் ஒரு விபச்சாரத்தில் அகப்பட்ட ஒரு ஸ்திரீயை கொண்டு வந்து இயேசுவை இப்போ சோதிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, மோசே நியாயப்பிரமாணத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீயை கல்லெறிந்து கொல்ல வேணும் என்று எழுதியிருக்கிறார், நீர் கல்லெறிந்து கொள்வீரா? அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. ஒருத்தன் சொல்கிறான், பண்ண மாட்டார் பாரு, ஏன்னா அவருக்கு அதில் நம்பிக்கை கிடையாது, அவர் பைபிள் படி பண்ணுறது இல்லையாக்கும் அப்படின்னு அவங்களுக்கு அது இது வந்து கல்லெறிந்து கொல்ல வேணும்னு சொல்லியிருக்க, இந்தா கொண்டாந்துட்டேன், நான் கையும் களவுமா பிடிச்சோம் விபச்சாரத்தில், என்ன பண்ண போறீர் அப்படின்றாங்க. என்ன பண்ணுவீங்க? இயேசு என்ன பண்ணார் தெரியுமா? கீழே குனிஞ்சு தரையில் எழுத ஆரம்பிச்சிட்டானா. ஒன்றும் பதில் பேசலை, தரையில் எழுத. கொஞ்ச நேரம் தரையில் எழுதின பிறகு சொல்றாரு, உங்களில் பாவமில்லாதவன் முதலாவது கல்லை எறிய கடவன்றார். நான் நினைக்கிறேன் எதுக்கு தரையில் எழுதுறாருன்னா கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு அவர் நேரம் தேவைப்பட்டுச்சு. என்ன சொல்லலாம் இவனுக்கு, நறுக்குன்னு சொல்லணுமே, கரெக்டாக சொல்லணும். இவன் சோதிக்கிறதுக்காகவே கேட்குறான் கேள்வியை, என்ன செய்வார்னு என்ன பதில் சொல்லுவார்னு பார்த்து எதிர்பார்த்தே கேட்குறான். வீணாக போய் மாட்டிக்கூடாது வாயை கொடுத்து. அதனால கொஞ்ச நேரம் அப்படியே எழுதுற மாதிரி பண்ணுறாரு. அவன் முழிக்கிறானுங்க என்னடா இதுன்னு. எழுதிட்டு இருந்துட்டு அப்புறங்க சொல்கிறாரு, பாவம் இல்லாத முதல்ல கல்லறிய கடவன் சொல்லிட்டு மறுபடியும் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. சரியான ஸ்டேட்மெண்ட்டு. ஏன்னா அங்கே வந்திருக்கிற அத்தனை பேரும் பாவிகள், பாவம் இல்லாதவர் இவர் ஒருத்தர் தான். கல் எறியறதுன்னா இவர் கல் எறியலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் எழுதிட்டு சொல்கிறாரு, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே அப்படிங்கிறாரு. நான் சொல்கிறேன், அவர் பேசினது ஒரு நாலு சென்டென்ஸ். உங்களில் பாவம் இல்லாதவன் கல்லறிய கடவன்னாரு, நீ போய் நீ பாவம் செய்யாதே, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லைன்னு சொல்லி இவ்வளோதான் பேசினார் அந்த சுச்சுவேஷனில். அவ்வளோதான். பெரிய விவகாரம் இது, பெரிய வாக்குவாதமே நடத்தியிருக்கலாம், பெரிய சண்டை போட்டிருக்கலாம். இவர் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல ஆயிரம் பேர் திரும்ப திரும்ப பேசியிருக்கலாம். ஒன்றுமே தெரியல, மூணே ஸ்டேட்மெண்ட்டில் முடிச்சுக்கிட்டாரு. நான் சொல்கிறேன், அந்த மூணு ஸ்டேட்மெண்ட்னாலே அந்த பெண் அங்கேருந்து போனவ இனி ஒரு காலம் விபச்சாரத்தில் ஈடுபட்டிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அவ்வளவு அற்புதமான வார்த்தைகளை பேசினார். நீ போ, இனி பாவம் செய்யாதே. கல்லெறியக்கூடிய தகுதி உள்ள ஒரே நபர் சொல்றாரு, நீ போ, நானும் உன்னை கல்லெறிய மாட்டேன், நீ போ, இனி பாவம் செய்யாதேங்கிறார். இருக்கீங்களா? இப்போ எவ்வளோ யோசித்து பேசுறாரு பாருங்க. நம்ம கூட ஏதாவது எழுதுற மாதிரி ஏதாவது பண்ணணும். அவன் சொன்னா மடாருன்னு திரும்பி போகுது, அங்கேருந்து வர்றதுக்குள்ள இங்கே தடாருன்னு இங்கே இந்த ஆரோ கிளம்பிடுது.
பெரிய யுத்தம் மாதிரி தான் நடந்து, இங்கே யாரோ விட அங்கே யாரோ விட இங்கே யாரோ போய் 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 வந்துக்கிட்டே இருக்குது. வார்த்தைகள் யுத்தம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யோசித்து பேச வேண்டும். ஏன்னா அந்த சூழ்நிலையில் பாருங்க, அவனுங்கள்ட்ட ஒன்றும் பேசி பிரயோஜனம் கிடையாது, அவன் திருந்த போகிறதில்ல. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஏற்ற விதத்தில் அவர் பேசினார். அதுதான் அங்கே அந்த பெண் போயிட்டு இனி ஒரு காலம் அதில் ஈடுபட்டிருக்கவே மாட்டாள். அன்னையோடு அவளுடைய வாழ்க்கையை நான் மாற்றப்பட்டிருக்கிறோம் என்று நம்புகிறேன். ஏன்னா இயேசுடைய பிரசன்னத்தில் வந்து அவர் சொல்கிற ஒரு வார்த்தை, ஒரு சென்டென்ஸ் போதும் ஒரு பாவிக்கு. அந்த பாவி இனி பாவம் செய்ய மாட்டான், அவன் தெரிந்து விடுவான். அப்படி யோசித்து பேசுறார், அப்படி வார்த்தைகளை அளந்து பேசுகிறார். நாம் எப்படி பேசுறோம்னு கவனிங்க. ஏன்னா அவருக்கு அவருடைய வார்த்தையின் மேல அவ்வளோ பெரிய நம்பிக்கை. நம்ம சொன்னா அது அப்படியே ஆகும்னு அவருக்கு தெரியும். நம்ம சொல்ற வார்த்தையில் அவ்வளோ பெரிய வல்லமை இருக்குதுன்னு தெரியும். அதனால தான் மடார்னு பேசல அவர்.